காங்கிரஸ் இப்ப போடுற நாடகம்லாம் என்ன தெரியுமா? மேக்சிமம் சீட்டு வாங்குறதுக்கு தொண்டனா சொல்றாங்க. காங்கிரஸே இல்லாம நம்ம ஈஸியா ஜெயிக்கலாங்கிறதா எனக்கு வருது. கன்னியாகுமரியில கொஞ்சம் டஃபா இருக்கும். அதை தவிர்த்து தமிழ்நாட்டுல எங்கேயும் காங்கிரஸ் இல்லாம நம்மளால ஜெயிக்க முடியும். அவனுக்கு ஒரு நம்பிக்கை காங்கிரஸுக்கு. அதாவது சிறுபான்மையினர், இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பழங்குடியின மக்கள் நமக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அது ராகுல் காந்தி காங்கிரஸ் ஓட்டு, அதுதான் திமுக வருதுன்னு ஒரு கனவு கண்டுகிட்டு இருக்காங்க காங்கிரஸ்காரன். அது எம்பி தொகுதினா ராகுலா மோடியான்னு வரப்போகும்போது சில சிந்தனைகள் அப்படி இருக்கலாம். தமிழ்நாடுன்னு வரப்போகும்போது ஸ்டாலினா இல்ல எடப்பாடி பழனிசாமியான்னு தான் வரும். எடப்பாடி பழனிசாமி பாஜகவோட இருக்கிறதுனால கண்டிப்பா ஓடுவாங்க. அது காங்கிரஸ் இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி. காங்கிரஸ் இருந்தால் நல்லது, காங்கிரஸ் இல்ல இல்லைன்னா மிக நல்லது. அதுதான் ஒரு திமுக தொண்டனே. இது வேலுச்சாமி இன்னும் பேசினோம்னா இன்னும் மோசமா அசிங்கமா பேச தயாரா இருக்கும். வேலுச்சாமி நீ எல்லாம் எங்க க- கால் மயிறு கூட சமம் இல்லடா நீ நாயே.